மோடி அமித்ஷா குற்றச்சாட்டு, பதிலடி கொடுத்த VK Pandian. மோடியோட வேலைவாய்ப்பு சாதனைகளும் அதை குறித்து கேள்விகளை எழுப்பி இருக்கக்கூடிய ப. சிதம்பரமும், புர்கா போட்டுக்கொண்டு ஓட்டு போட வந்தா நாங்க கண்டிப்பா சோதனை பண்ணுவோம்னு பாஜக நிர்வாகிகளுடைய அடாவடி, தமிழ்நாட்டை குறித்த சர்ச்சை கலந்த பேச்சுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், மோடி அமித்ஷாவுடைய சொதப்பல் பிரச்சாரங்களும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பதிலடிகளை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்தியாவில தற்போது 7 கட்டங்களாக லோக்சபா எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. 5 கட்டங்களை தாண்டி இப்போது 6வது கட்டத்தில் அடி எடுத்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் களம் தற்போது பிரச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா முன்பு போலவே இப்பவும் அனல் பறக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுல குறிப்பிட்டத்தக்க வகையில ஒடிசா மாநிலத்துல பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மோடி மற்றும் அமித்ஷா ஒடிசாவோட முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கோட தனிச் செயலாளராக இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த VK பாண்டியனை பத்தி தொடர்ந்து பல விமர்சனங்களை வந்துட்டு எடுத்துரைச்சிட்டு வராங்க. இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் VK Pandian சரமாரியா சில கருத்துக்களை வந்துட்டு பதிவிச்சிருக்காரு. அதாவது VK Pandian கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக நவீன் பட்நாயக்கோட பணியாற்றிட்டு வராரு. முதல்வருடைய நம்பிக்கைக்கு உரியவராக மாறி இருக்கக்கூடிய அவர் தன்னுடைய அரசு பதவியே ராஜினாமா செஞ்சுட்டு கடந்த ஆண்டு தான் பிஜு ஜனதா தளத்திலையும் இணைஞ்சிருக்கிறாரு. ஒடிசாவில் நடக்கக்கூடிய இந்த லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தல்கள்ல பிஜு ஜனதா தளத்தோடைய பிரச்சாரத்தை பாண்டியன் தான் வழி நடத்திட்டு வராரு. ஒடிசாவில ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் பூரி ஜெகநாதர் கோவில். அங்க வந்துட்டு விலை உயர்ந்த நகைகள்லாம் வச்சிருக்கக்கூடிய கருவூலத்தோட சாவி 2018ல இருந்தே காணாம போயிருக்கு. அதை குறித்து ஆய்வு செய்ய உச்ச நீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு குழுவும் அமைக்கப்பட்டிருந்திருக்கு. ஒடிசாவில 2 தினங்களுக்கு முன்னாடி பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய மோடி என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கருவூலத்தோட சாவிகள் தமிழகத்திற்கு வந்து சென்றிருக்கும் அப்படின்னு சொல்லி பாண்டியனை மறைமுகமாக விமர்சிச்சிருக்காரு. அதே மாதிரி மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட பேசுகையில, தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை வந்துட்டு ஆள அனுமதிக்கலாமா, நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒடியா மொழி பேசக்கூடிய இளைஞரை தான் இந்த மாநிலத்தை ஆட்சி செய்வார்னு பாண்டியனை நேரடியாக குறி வச்சு விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு அமித்ஷா. இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற மாதிரி பாண்டியன் அவர்கள் ஒரு பிரச்சார உரையில அவருடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதாவது கருவூல சாவிகள் குறித்து பிரதமருக்கு நிறைய தகவல் தெரியும்னா அந்த சாவிகள் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி அவரே கண்டுபிடிச்சு சொல்லட்டுமே, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை எல்லாம் வச்சு இந்த சாவியை கண்டுபிடிச்சு ஒடிசா மக்கள் கிட்ட கொண்டு வந்து கொடுக்கட்டுமேங்கிற வகையில பதிலடி கொடுத்திருக்காரு. மேலும் கருவூலத்தோட உள் அறைகள் திறக்கப்பட்டு 40 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது, வெளி அறைகளை மட்டும்தான் நாங்க தற்போது பயன்படுத்திட்டு வரோம். இந்த ஒரு சூழ்நிலையில மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து இந்த கருவூல சாவிகளை மட்டும் கண்டுபிடிச்சிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கிற விதத்திலையும் மோடி மற்றும் அமித்ஷாவோட கருத்துக்கு பதிலடி கொடுத்திருக்காரு VK Pandian. மேலும் தன்னுடைய பிரச்சாரத்துல அமித்ஷா முக்கியமா சொன்னது என்னன்னா, ஒடிசாவை சார்ந்த ஒரு இளைஞர் தான் இங்க ஒடிசா மாநிலத்தை ஆளணும்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அதற்கு கூட VK Pandian அவர்கள் வந்து ஒரு சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, 5 வருடத்திற்கு ஒரு முறை சுற்றுலா பயணிகளாக வருபவர்கள் என்னை குறித்து பேசிட்டு இருக்கிறாங்க, நான் ஒடிசா மக்களோடு மக்களாக பயணிச்சிட்டு இருக்கிறேன், நவீன் பட்நாயக்கோட குதிரை போல செயல்பட்டுட்டு வரேன், 5 வருடத்திற்கு ஒரு முறை வரும் டூரிஸ்டுகளுக்கு ஒடிசாவுடைய தலையும் தெரியாது வாலும் தெரியாது, ஒடிசா மக்கள் அவர்களை அரசியல் சுற்றுலா பயணிகளா தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அமித்ஷா போன்ற பாஜகவோட இந்த நட்சத்திர பிரச்சார பேச்சாளர்கள்லாம் அப்பப்ப வந்துட்டு போவாங்களே தவிர ஒடிசா மக்களுடைய எந்த விதமான சூழ்நிலையும் அவங்களுக்கு தெரிய போறதில்ல, இவங்கெல்லாம் விமர்சனம் பண்ணுவதற்கு ஒரு சரியான நபர்களே இல்லை அப்படிங்கிற வகையில VK Pandian அவர்கள் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் ஒரு சரமாரியான பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. இதை தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு தேர்தலில் 21 இடங்கள்ல 12 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்த பிஜு ஜனதா தளம் தற்போது 2024ஆம் ஆண்டுல இதை விட சிறப்பாக கூடுதலாக வெற்றி பெற்று நவீன் பட்நாயக்கோட ஆட்சியை நாங்க தொடர போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் அந்த பிரச்சாரத்துல வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. மோடி, அமித்ஷா இவங்க ரெண்டு பேருமே பிரச்சார உரைகள்ல எதிர்கட்சிகளை தாக்கி சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்குமே அந்த குறிப்பிட்ட கட்சி நிர்வாகியோ கட்சி தலைவரோ இல்ல கட்சி தலைமையோ வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சரியான ஒரு பதிலடியை கொடுத்துட்டு தான் வராங்க. அந்த வகையிலேயும் தான் ஒடிசாவில் இருக்கக்கூடிய VK பாண்டியனை சீண்டியதுக்கு அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா தற்போது VK Pandian Amit Shah மற்றும் மோடிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கருத்தை வெளிப்படுத்தி தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாரு. இப்படி தனிப்பட்ட முறையில மோடி அமித்ஷாவும் மாறி மாதிரி பிரச்சார உரைகள்ல தலைவர்களை பத்தி குறை சொல்றதுலயே முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட இதையும் தாண்டி மோடி அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. ஒரு ஊடகத்துக்கு ஒரு பேட்டியின் வாயிலாக என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் 2019 ஆண்டுகள் வரைக்குமே இந்த காலகட்டத்துல டிஜிட்டல் பொருளாதாரம் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை விட 2.4 மடங்கு வேகமாக வளர்ந்திருக்கணும். இந்தியாவுல 6 கோடி வேலை வாய்ப்புகளை வந்துட்டு இந்த மோடி அரசாங்கம் உருவாக்கி கொடுத்திருக்குங்கிற வகையில அந்த ஊடகத்துக்கு ஒரு பேட்டி ஒண்ணு கொடுக்கிறாரு. இந்த நிலையில பிரதமர் நரேந்திர மோடியோட இந்த பேச்சு குறித்த டேட்டா கேட்டிருக்கிறாரு முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் காங்கிரஸோட மூத்த தலைவருமான P Chidambaram. P Chidambaram கேட்டிருக்கக்கூடிய இந்த 5 முக்கிய கேள்விகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள்ல 6 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கோங்கிற மோடிக்கு எதிராக தற்போது P Chidambaram முன் வச்சிருக்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, பிரதமர் தன்னுடைய கூற்றை வந்து நிரூபிக்கக்கூடிய வகையிலான தரவுகளை பொதுவெளியில வெளியிடுவாரா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. 6 கோடி பேருக்கு வந்து நீங்க வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, அப்ப அதை சம்பந்தப்பட்ட தரவுகள் உங்களுக்கு இருக்கும், எந்த 6 கோடி பேருக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க அப்படிங்கிற அந்த தரவுகளை பொதுமக்கள் பார்க்கக்கூடிய விதமா நீங்க பொது வெளியில வெளியிடுவீங்களாங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இதை தொடர்ந்து ஏன் 2019ஆம் ஆண்டோட நிறுத்திட்டீங்க, 2019ஆம் ஆண்டுல இருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்குமே நீங்க தானே ஆட்சியில இருக்கிறீங்க, அப்ப இப்ப யாருக்குமே நீங்க வேலை வாய்ப்பு கொடுக்கலங்கிறத இதன் மூலமா ஒத்துக்கொள்ளுகிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அடுக்கி இருக்கிறாரு. இதை தொடர்ந்து ஒரு துறையில மட்டுமே நீங்க 6 கோடி வேலை வாய்ப்புகளை வந்துட்டு உருவாக்கி கொடுத்திருக்கிறதா சொல்லியிருக்கீங்க, அப்ப 2014ல இருந்து 2019ஆம் ஆண்டு வரைக்கும் மொத்தம் எவ்வளவு வேலை வாய்ப்புகள் எல்லா துறையிலையும் சேர்த்து நீங்க உருவாக்கி இருப்பீங்க? ஒரு துறைக்கு 6 கோடினா மற்ற துறைகளுக்கெல்லாம் எந்த அளவுக்கு நீங்க வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அடுக்கியிருக்கிறாரு. அடுத்ததாக பட்டதாரிகளோட வேலையின்மை 42% இந்தியாவுல இப்ப இருந்துட்டு இருக்கு. நீங்க குறிப்பிடக்கூடிய இந்த டிஜிட்டல் பொருளாதாரம் அவங்களுக்கு ஏன் வேலை கொடுக்கல? அப்ப இந்த 42% வேலை இல்லாம இன்னைக்கு இளைஞர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க வேணும்னே இந்த டிஜிட்டல் பொருளாதாரம் சார்ந்த வேலைக்கு அவங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? அப்ப இந்த 42% அப்படிங்கிறது உண்மையா, இல்ல நீங்க 6 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கேங்கிறது உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எடுத்துரைச்சிருக்காரு. இதை தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு IITல இருந்து படித்து வெளியேறிய பட்டதாரிகள்ல 38% பேர் இன்னமுமே வேலை கிடைக்காம இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப நீங்க டிஜிட்டல் பொருளாதாரத்துல IIT பட்டதாரிகளை வந்துட்டு புறக்கணிச்சிட்டீங்களா? அப்ப அந்த 6 கோடி வேலை வாய்ப்புகள்ல இவங்களுக்கு நீங்க வேலை வாய்ப்பே கொடுக்காதனாலதான் 38% பேர் இன்னுமே வேலையே கிடைக்காம சுத்திட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை முன் வச்சிருக்கிறாரு P Chidambaram அவர்கள். தற்போது P Chidambaram எழுப்பி இருக்கக்கூடிய இந்த 5 கேள்விகளை வந்து மையப்படுத்தி தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பலரும் மோடியை வந்துட்டு டேக் பண்ணிட்டு வர்றதையும் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். அடுத்ததா பார்க்க போனா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், இஸ்லாமியர்களுக்கும் மோடிக்கும் சுத்தமா ஆகாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இவர் ராஜஸ்தான்ல ஆரம்பிச்சு இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்லே சிறுபான்மை மக்கள்னு சொல்லி இஸ்லாமியர்கள் மீது எந்த அளவுக்கு வன்மத்தை கக்கிட்டு வராரு அப்படின்னு தெரியும். இதை தொடர்ந்து இந்த பாஜக நிர்வாகிகள் தலை என்ன சொல்லுதோ அதை தான் வாழும் செய்ய போகுது. அந்த மாதிரியான ஒரு வகையில குறிப்பிட்ட சில பாஜக நிர்வாகிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல்வேறு வகையான நடவடிக்கைகள்ல இறங்கிட்டு வர்றதை நம்ம செய்திகளின் வாயிலாக பார்த்துட்டு தான் வரோம். அதுல முக்கியமா பார்க்க போனா இதற்கு முன்னதாக கூட லோக்சபாவோட 4ஆம் கட்ட தேர்தல்ல வாக்களிக்க வந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களுடைய ஆதார் கார்டை கேட்டு ஹைதராபாத்தோட பாஜக வேட்பாளர் மாதவி லதா சரிபார்த்த சம்பவம் எந்த அளவுக்கு சர்ச்சையை கிளப்பி இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். தொடர்ந்து இந்த பாஜகவோட நிர்வாகிகள் இஸ்லாமியர்கள் மீது இருக்கக்கூடிய இந்த வன்மத்தை வெளிக்காட்டுற விதமா இப்ப அடுத்ததை என்ன பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற மே 25ஆம் தேதி டெல்லியில வந்துட்டு எலெக்ஷன் நடக்க இருக்கு. டெல்லியில இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் புர்கா அணிஞ்சு வாக்களிக்க வந்தா அவங்கள சோதனை செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு பாஜக சார்பாக தற்போது கோரிக்கை வேற விடுக்கப்பட்டிருக்கு. அதாவது டெல்லியோடைய பாஜக எம்எல்ஏக்கள் அஜய் மஹவர், மோகன் சிங், மாநில செயலாளர் கிஷன் சர்மா, வழக்கறிஞர் நீரஜ் குப்தா ஆகியோர் அடங்கிய இந்த குழு புதன்கிழமை போய் டெல்லி தலைமைச் செயல் அதிகாரியை சந்திச்சு பர்தா அணிந்து டெல்லியில வாக்களிக்க வரக்கூடிய பெண் வாக்காளர்களை முறையாக சரிபார்க்க கோரி மனு ஒன்றை வர சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது புர்கா அல்லது மாஸ்க் அணிஞ்சு வாக்களிக்க வருபவர்கள் முழுமையான விசாரணைக்கு பின்னாடி தான் வாக்களிக்க அனுமதிக்கப்பட வேண்டும். பெண் அதிகாரி அல்லது பெண் போலீஸ் அதிகாரி அவர்களுடைய முகத்தை சரிபார்க்க வேணும்னு சொல்லி கோரிக்கை ஒண்ணு விடுச்சிருக்காங்க. இப்படி பாஜகவின் சார்பாக இஸ்லாமிய மக்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான தொந்தரவுகளும் இந்த மாதிரியான சர்ச்சைகளும் வந்து தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த இஸ்லாமிய மக்கள் வந்துட்டு இந்தியாவிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில ஏதாவது ஒரு மத கலவரத்தை தூண்டி விடணுங்கிற விதத்துலதான் இவங்களோட பிரச்சார உரையில மெயினா பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த இந்துத்துவ ஆட்சி மட்டும்தான் இந்தியாவில இருக்கணும், ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே தலைவன் அப்படிங்கிற இந்த கோட்பாட்டை செயல்படுத்துறதுக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த கால் புணர்ச்சியும் தற்போது இஸ்லாமிய மக்களை நோக்கி இவங்க நகர்த்திட்டு வந்துட்டு இருக்கிறத நம்ம அப்பட்டமா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில தான் மே 25 நடக்கக்கூடிய இந்த எலெக்ஷன்ல அவங்க முழுமையா சோதிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பேருல இன்னும் என்னென்ன மாதிரியான அடாவடியில ஈடுபட போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க போறோம்னு நினைக்கிறேன். அடுத்ததான் வெறும் தமிழ்நாட்டை குறித்து பல சர்ச்சையான பேச்சுகளை தான் அமித்ஷாவும் மோடியும் தொடர்ந்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சர்ச்சை கலந்த பேச்சுக்கெல்லாம் பதிலடி தரும் விதமாக எதிர்கட்சியை சார்ந்த தலைவர்கள் பலரும் தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. அது என்னங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து தமிழர்கள் வந்துட்டு ஒடிசா மாநிலத்தை ஆள நினைக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி முன் வச்சுதான் இந்த பதிலடிகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் தமிழர்கள் நேர்மையற்றவர்கள், VK Pandian அந்த சாவியை கொண்டு போய் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொடுத்துட்டு வந்திருப்பாரு, முக்கியமா திமுக கொண்டாந்து கொடுத்திருப்பாரு அப்படிங்கிற விதத்துலதான் தமிழ்நாட்டு மக்களுடைய இந்த நேர்மையை பற்றி அமித்ஷாவும் மோடியும் ஒடிசாவில வந்து பேசிட்டு வராங்க. அதற்கு முக்கியமா திராவிட கழகத்தோட தலைவர் கி வீரமணி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதாவது ஜன்னி கண்ட நோயாளி போல பிரதமர் ஏன் பிதட்டிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. மேலும் மு.க. ஸ்டாலின் இந்த நாட்டை ஆண்டா என்னதான் தவறு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மூத்த தலைவர் வீரமணி எழுப்பியிருக்கிறாரு. அதே போல காங்கிரஸ் கட்சியும் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. இது குறித்து மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கெடு ஒன்றை விதிச்சிருக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழர்களை திருடர்கள் என்று மோடி பேசியிருக்கிறாரு. தமிழர்கள் ஒடிசா மாநிலத்தை ஆள நினைக்கலாமா என்பது போலலாம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பேசிட்டு வராரு. எனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பிரதமர் மோடி ரெண்டு பேருமே இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள தமிழக மக்கள் கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா தமிழக பாஜக அலுவலக முற்றுகை போராட்டம் நடத்தப்படுங்கிற வகையில தன்னுடைய எச்சரிக்கையை விடுத்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறாரு செல்வ பெருந்தகை. இப்படிப்பட்ட சூழலை தான் மனிதநேய மக்கள் கட்சி தன்னுடைய வன்மையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அக்கட்சியுடைய தலைவர் பேராசிரியர் MH Jawaharullah அறிக்கை ஒன்றை வெளியீடு செஞ்சிருக்கிறாரு. அந்த அறிக்கையில என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் மோடி இந்த தேர்தல் பரப்புரை அப்படிங்கிற இந்த பேர்ல நாளொரு வெறுப்பும் பொழுதொரு விஷமும் விதைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. 10 ஆண்டு ஆட்சிகளை என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்ற சொல்றதுக்கு திராணியற்ற பிரதமர் போகிற போக்கில் வன்மத்தை விதைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாரு. பூரி ஜெகநாதர் ஆலயத்துல பொக்கிச சாவியை தமிழ்நாட்டு எடுத்து செல்லப்பட்டு விட்டதுன்னு சொல்லி தன் தகுதிக்கு குறைவான மலிவான அரசியல் பரப்புரைகளை வந்துட்டு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. மேலும் கூட்டணியில சேர்க்காத நவீன் பட்நாயக் மீது உள்ள கோபத்தையும் எரிச்சலையும் பட்நாயக்கோட அரசு நிர்வாகத்தை பரிபாலனம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தமிழரான IAS அதிகாரி VK Pandian மீதும் பாஞ்சிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி ஜவஹருல்லா அவருடைய எதிர்கருத்துக்களையும் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. மொட்டு மொத்தமா பார்த்தா மோடி 10 ஆண்டுகால ஆட்சியில என்ன பண்ணாரு அப்படிங்கறத சொல்றதை விட எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்கள் மீது எப்படியெல்லாம் நம்ம வந்துட்டு போய் புகாரா சொல்லலாம், மக்கள் மத்தியில கலவரத்தை ஏற்படுத்தலாம், தூண்டி விடலாங்கிற விதத்துலதான் ஒரு நாட்டோட தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறதான் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இந்த தேர்தல்ல கொடுக்க போகுதுங்கிறது தான் தற்போதைய தேர்தல் களம் ரொம்ப தெளிவா வெளிப்படுத்திட்டு வருது. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் மோடி அமித்ஷாவுடைய குற்றச்சாட்டுக்கு எந்த அளவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தகவலையும் தான் பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் மற்றும் சட்டம் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.